குரோம் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் உங்கள் மீது அருள் புரியட்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம் மற்றவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை தெரிந்தவர்களுக்காக செய்யக்கூடிய இந்த இந்த பிரார்த்தனை பிரார்த்தனை தெரியாதவர்களுக்காக செய்யக்கூடிய மற்றவர் வீடுகளில் நுழையும் பொழுது செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை நம்முடைய வீட்டுக்கு நம்முடைய வீட்டுக்கு இந்த இறைவனுடைய அருளை உரித்தானதாக ஆக்க வேண்டாமா அல்லாஹ் எப்படி சொல்கிறான் வீட்டுல யாருமே இல்ல உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லீங்க உங்களுக்கு அல்லாஹுடைய அருள் வேணும் தானே அல்லாஹுடைய அருளுக்கு பாத்திரமான இடமாக உங்களுடைய வீடு மாறணும் தானே உங்கள் மீது இறைவன் இறைவனுடைய அருள் ஏற்படணும் தானே அப்ப உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்க வீட்டுக்கு நீங்க நுழைஞ்சாலே உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லி நுழைங்கள் ஒவ்வொரு முறை நம்ம வீட்டுக்கு நுழையும் போலும் சலாம் சொன்னோம்னா இறைவா அருளை ஏற்படுத்து அமைதியை ஏற்படுத்து என்று கேட்கின்றோம் வீட்டுக்குள்ள இறைவனுடைய அருள் ஏற்படுவதற்கு அமைதி ஏற்படுவதற்கு இதை ஒரு வழியாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறார் அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்றாங்க உங்களுடைய வீட்டுக்குள்ள நீங்க நுழைஞ்சீங்கன்னா அல்லாஹுடைய பெயரை சொல்லி நுழைய நுழையுங்கள் பிஸ்மில்லான்னு சொல்லி நுழைங்க வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது எப்படி சலாம் சொல்வது ஒரு மார்க்க வழிகாட்டலோ அதுபோல பிஸ்மில்லா என்று சொல்வதும் மார்க்க வழிகாட்டல் பிஸ்மில்லா என்று சொல்லி நுழையுங்கள் இப்ப ஒரு சொல்லி நுழையும் பொழுது அங்க இருக்கக்கூடிய செய்தான்கள் மற்ற தன்னுடைய செய்தானிய தோழர்களுக்கு சொல்வானா பலாம் அபீத்தலுக்கும் இந்த வீட்டுல நமக்கு இன்னமே இடம் கிடையாது வீட்டினுடைய உரிமையாளன் அல்லாஹுடைய பெயரை சொல்லிட்டா இன்னமே நம்மளுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாதுன்னு சொல்லி அந்த ஷெயி அந்த வீட்டை விட்டு விரண்டு வரமத்துல்லாஹி வபரகாத் கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹு ரபுல் ஆலமின் இந்த உலகத்திலே நமக்கான வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கை முறையையும் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான் நம்முடைய வாழ்வாதாரத்தை தேட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே நம்முடைய ஊரை விட்டு சிலர் நம்முடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறொரு நாட்டில் வந்து இருக்கின்றோம் இங்கு வந்தவர்களுடைய பெரும்பான்மையான நோக்கம் நாம் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் நம்முடைய குடும்ப கஷ்டங்கள் தீர வேண்டும் எப்பாடுபட்டாவது சொந்தமாக ஒரு வீடை கட்டிவிட வேண்டும் இதுதான் பெரும்பான்மையானவர்களுடைய நோக்கமாக இருக்கும் அதற்கு பின்பாக வீடு கட்டிவிட்டாலும் அதற்கு பின்பாக நம்முடைய பொருளாதார தேவைக்காக அன்றாட தேவைக்காக நாம் இருந்தாலும் கூட ஆரம்பத்தில் வரக்கூடியவர்களுடைய நோக்கம் என்பது இதுவாகத்தான் இருக்கும் இப்படி வந்திருக்கக்கூடிய நாம் நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றி இதை நாம் நினைத்ததை போல இறைவனுடைய உதவியை கொண்டு பொருளாதாரத்தை திரட்டி ஊரிலே ஒரு வீட்டை நாம் கட்டுகிற பொழுது அந்த வீடு எப்படியெல்லாம் அமைய வேண்டும் என்று ஒரு பெரும் கனவு கண்டு அந்த வீட்டை எழுப்புகின்றோம் பெரிய பொருளாதார சிரமத்திற்கு மத்தியிலே பொருளாதாரத்தை திரட்டி பல்வேறு கஷ்டங்களை மேற்கொண்டு அந்த வீட்டை கட்டுகிறோம் அந்த வீட்டினுடைய அமைப்புகள் எப்படி எப்படி இருக்க வேண்டும் வீட்டினுடைய அலங்காரம் எப்படி இருக்க வேண்டும் வீட்டினுடைய கலர் எப்படி இருக்க வேண்டும் என்பது முதற்கொண்டு கூட நாம் அதை பற்றிய பல்வேறு சிந்தனைகளில் ஈடுபட்டு இங்கு இருந்தபடியே அந்த வீட்டை கட்டி எழுப்புகின்றோம் இப்படி ஓடி ஓடி உழைத்து நாம் கட்டக்கூடிய அந்த வீடு என்பது எப்போது அழகு பெறுவென்றால் பண்ணுகிற கலரில் அது அழகு நாம் அலங்கார பொருட்களாக வீட்டில் சேமித்து வைத்திருக்கிற பொருட்களால் அது பெற்று பெற்றுவிடாது அது மனித கண்களை வேண்டுமானால் கவரலாமே தவிர நம்முடைய வீடு இறைவனுடைய அருளை பெறுகின்ற இறைவனுக்கு பிடித்தமான வீடாக மாற வேண்டும் என்றால் அதற்கு சில அலங்காரங்களை மார்க்கும் நமக்கு சொல்லி தருகிறது அதை நாம் தெரிந்து கொண்டால் மாத்திரம்தான் இங்கு வந்து நாம் உழைக்கின்ற உழைப்பிற்கு அர்த்தம் இருக்கும் நம்முடைய வீட்டை நாம் இறைவன் சொல்லுகின்ற வகையிலே அலங்காரமாக அமைத்து கொண்டால் மாத்திரம்தான் வீடு என்பது அருள் நிறைந்ததாக இருக்க முடியும் இன்றைக்கு பல பேருடைய நிலையை பார்க்கிறோம் வெளிநாட்டில் வந்து சம்பாதித்திருப்பார் பொருளாதாரத்தை ஈட்டிருப்பார் தன்னுடைய மனைவிக்காக மக்களுக்காக பெரும்பாடுபட்டு கஷ்டத்தை சுமந்து பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே பொருளாதாரத்தை ஈட்டி வீட்டையும் கட்டி முடித்து ஒரு கட்டத்திலே தன்னுடைய ஊருக்கு திரும்பி செல்வார் வெளிநாட்டு வாழ்க்கையை தோடு முடித்து கொண்டு ஊர் திரும்புவோம் என்று சொல்வார் ஆனால் ஊருக்கு சென்ற பிறகுதான் தன்னுடைய எந்த வீட்டில் நான் நிம்மதியாக என்னுடைய கடைசி காலத்தை கழிக்க வேண்டும் என்று அவர் அந்த வீட்டை நோக்கி சென்றாரோ எதற்காக கஷ்டப்பட்டாரோ அந்த வீட்டில் போய் அவர் இருக்கும் பொழுதுதான் அவருக்கு நிம்மதியற்ற நிலையே வரும் குடும்பத்தை பிரிந்து வேறொரு நாட்டில் வந்து கிடந்த பொழுது இல்லாத ஒரு நெருக்கடி ஒரு மிகப்பெரிய பதட்டம் எல்லாம் அந்த தான் விரும்பி கட்டி வைத்த வீடுகளுக்கு போயும்போது தான் வரும் பெரிய விசாலமா வீடு கட்டி இருப்பார் ஆனா அவருடைய மனம் ரொம்ப ஒடுங்கி ரொம்ப நெருக்கடிக்குள்ளாகி அந்த வீட்டில் முடங்கி ஒரு மன அமைதியை இழந்து மன நிம்மதியை இழந்து இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்களை பார்க்க முடிகிறது அப்ப ஏன் இப்படியான மாற்றம் நிகழ்கிறது நாம் கஷ்டப்பட்ட அந்த உழைப்பெல்லாம் ஏன் வீணாகிறது ஏனென்றால் நம்முடைய வீடு மனித கண்களை கவர வேண்டும் என்பதிலே நாம் காட்டிய அந்த அக்கறை அதற்கு கொடுத்த முக்கியத்துவம் இறைவனுக்கு பிடித்தமான வீடாக அருள் நிறை வீடாக நம்முடைய வீடு மாற வேண்டும் என்பதிலே நாம் கொடுக்கவில்லை என்பதைத்தான் இதை காட்டுகிறேன் அல்லாஹு ரபுல் அலமின் திருமறை குரானிலே வீடுகளை பற்றி சொல்லுகிறான் புயூத்திக்கும் சக்கனா உங்களுடைய வீடுகளில் தான் உங்களுக்கான மன அமைதியை ஏற்படுத்தி இருக்கிறான் அல்லாஹ் மன அமைதியை மனிதனுக்கு எங்கே வச்சுருக்கிறான்னா வீட்டில் தான் வச்சுருக்கிறான் நாம் எங்கெங்கே நிம்மதியை தேடி அலைகிறோம் நம்முடைய நிம்மதி நமக்கு மன அமைதி மன ரொம்ப நெருக்கடியாக இருக்குது பொருளாதார கஷ்டத்தை நினைத்து நோயை நினைத்து குடும்ப நிலையை நினைத்து பிள்ளையினுடைய எதிர்காலத்தை நினைத்து என்று பல மன நெருக்கடிகளுக்கு இருக்கக்கூடிய நாம் மன அமைதி எங்கெங்கே தேடி அலைகிறோம் ஒரு சுற்றுலா போயிட்டு வருவோம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் வேலை வெளியே ரிலாக்ஸ் என்று நினைக்கிறோம் ஆனால் உங்களுடைய நிம்மதி உங்கள் வீடுகளில் தான் இருக்கிறது என்று நமக்கு கேட்கும் பொழுதே ஆச்சரியமா இருக்கும் வீட்டில் நிம்மதியா என் வீட்டுக்கெல்லாம் வந்து பாருங்க உங்களால ஒரு நாள் கூட ஒரு மணி நேரம் கூட கழிக்க முடியாது என்று நாம பலருடத்தில் சொல்லுவோம் அந்த அளவுக்கு வீடுனாலே ரொம்ப பாரமானதாக நினைத்து கொண்டு இருக்கிறோம் வீடுனாலே மன நெருக்கடிக்கான இடம் அங்கு நம்முடைய நமக்கு வந்து நிம்மதியே இருக்காது பல நேரத்தில் இந்த கொரோனா காலகட்டத்தில் வீட்டோடு முடக்கி போட்ட பொழுது பல பேர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சா என்னடா இது வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறோம் வெளியே போக முடியல என்று அதுவே பெரிய மன நெருக்கடிகளுக்கு மனிதர்களை மாற்றி அமைத்தது இப்படியெல்லாம் நாம் நினைக்கிறோம் ஆனால் அல்லாஹ் சொல்கிறா வீட்டில் தான் உங்களுக்கான நிம்மதி இருக்குது அப்போ எப்போது நிம்மதி கிடைக்கும் வீடு வீடு எப்போது நிம்மதி பெறுகின்ற இடமாக நம் நிம்மதியை தருகின்ற இடமாக மாறும் என்றால் அந்த வீடு இறைவனுடைய வழிகாட்டலின்படி இறைவனுடைய அலங்காரத்தின்படி அந்த வீடு அருள் நிறை வீடாக மாறுகின்ற பொழுதுதான் நமக்கான நிம்மதியை தருகின்ற இடமாக மாறும் அப்போ எப்படி அந்த வீட்டை நிம்மதியை தருகின்ற அருள் நிறைந்த வீடாக மாற்றி அமைப்பது என்பதை மார்க்க நமக்கு சொல்லி காட்டுகிறார் அதையெல்லாம் நம்முடைய வீட்டில் ஏற்படுத்தணும் ஏற்படுத்துவதற்கு வழிகாட்டணும் அதெல்லாம் இருந்தால் மட்டுந்தான் நாம் எதற்காக இங்கு வந்து கஷ்டப்படுகின்றோமோ அந்த நோக்கம் நாம் அங்கு இல்லாமல் கூட நம்முடைய வழிகாட்டலின்படி மார்க்கம் தருகின்ற அறிவுரைகளின்படி நம்முடைய கனவு இல்லமாக நிறை இல்லமாக நிம்மதி தருகின்ற இடமாக நம்முடைய வீடுகள் மாறியமையும் நபிகள்நாயகம் சல்லல்லாஹ் அவர்கள் வீட்டை பற்றி சொல்கிறாங்க மசலுள் வைத்தில்லது இதுக்கருல்லாக ஃபீஹி வல்லதி லா இதுக்கரும் எந்த வீட்டில் இறைவன் நினைவு கூறப்படுகின்றானோ அந்த வீட்டிற்கும் எந்த வீட்டில் இறைவனுடைய நினைவே இல்லாமல் இருக்கிறதோ அந்த வீட்டிற்கும் உதாரணம் க மசலில் ஹையி வல்மையே உயிரோடு இருப்பவனுக்கும் பிணத்திற்குமான உதாரணம் மரணித்தவருக்குமான உதாரணம் அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் ஒருத்தன் உயிரோடு இருக்கிறான் அவனால் செயல்பட முடியும் அவனால் எல்லா விதமான செயலாற்றலோடு அவனால் இருக்க முடியும் அவன் உயிரோட்டமாக இருக்கின்றான் பணம் கிடக்குது இந்த பிணம் எப்படி இருக்குதோ அதன்மாதிரி தான் அல்லாஹனுடைய நினைவு இல்லாத வீடு இறைவனுடைய அருளை இழந்திருக்கும் அந்த வீடால் செயலாற்ற முடியாது அந்த வீட்டில் உயிரோட்டம் இருக்காது ஒரு பிணத்திற்கு நிகராக இறைவனுடைய நினைவு இல்லாத வீடு இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் சல்லாஹ் அலி செல்வர்கள் ஒப்பிடுகிறார்கள் அப்போ நம்ம வீட்டில் அலங்காரம் பெயிண்ட் என்ன கலரில் இருக்குது அதெல்லாம் மனிதர்களை கவரும் நல்லா கலரு சூப்பரா செலக்ட் பண்ணியிருக்கிறாரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களும் கண்களை கவருகிறது அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து பார்த்து ஒன்னொன்னும் செஞ்சிருக்கிறாரு ஒவ்வொரு பொருளுமே எங்கு வாங்கினார்னு அடுத்தவர்களை கேட்க தூண்டுகிறது இதுவெல்லாம் மனிதர்களை கவரும் நம்முடைய வீடு மனிதர்களை கவர்ந்தால் போதாது நம்முடைய வீடு மனிதர்களுடைய கண்களுக்கு அழகாக தெரிந்தால் போதாது அல்லாஹிற்கு அது அழகாக தெரிய வேண்டும் அல்லாஹூடத்தில் அது விருப்பத்திற்குரிய இடமாக மாற வேண்டும் அதற்கு இறைவனுடைய நினைவு நம்முடைய வீட்டில் இருக்கணும் இறைவனுடைய நினைவுனா என்ன தஸ்பிகு செய்கிறதா சுபஹான் அல்லா அலமது அல்லாஹ் அக்பர் இன்று தஸ்பீக செய்வது மட்டும் இறைவனுடைய நினைவான அது மட்டும் இறைவனுடைய நினைவு கிடையாது இன்றைக்கு பல வீடுகளில் பார்க்கலாம் நம்முடைய வீடுகளில் என்ன பண்ணியிருப்போம்னா மாஷா அல்லாஹ் ஒரு பெரிய போர்டு ஒன்று வச்சுருப்போம் ஹாதா மின் ஃபதுலி ரப்பி இது என்னுடைய இறைவனுடைய அருட்கொடைகளில் உள்ளது ஒரு பெரிய ஒரு போர்டு வச்சுருப்பாங்க இதை எல்லாம் அது இறைவனுடைய நினைவுள்ளே வீடாக மாறிடுமா இதை இந்த இப்படி ஒரு எழுத்தை ஒரு போர்டை மாட்டின உடனே ஒரு கல்லை ஒரு கல்வெட்டங்க பதித்த உடனே பெயிண்டில் இப்படி எழுதுன உடனே அது இறைவனுடைய அருள் நிறைந்த வீடாக மாறிவிடுமான்னு கேட்டால் அது ஒரு போதும் மாறாது ஏனென்றால் இந்த சிக்கருகள் எல்லாம் செயல்பாட்டிலே நம்பிக்கையிலே வணக்க வழிபாடுகளிலே அங்கே வெளிப்பட வேண்டுமே தவிர ஒரு அச்சிடப்பட்ட ஒரு பலகையின் மூலமாக இந்த அருள் கிடைத்துவிடும் என்று சொல்ல முடியாது அதனால் எந்த புரோஜனமும் கிடையாது அப்ப நம்முடைய வீடு இறைவனுடைய திக்கருகளால் நிறைந்த வீடாக இருக்க வேண்டும் என்றால் வீட்டினுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் வீட்டினுடைய ஒவ்வொரு நிமிடத்திலையும் மார்க்க வரையறைகள் பேணப்பட வேண்டும் அதுதான் இறைவனுடைய நினைவுங்கிறது விக்ரி என்பது சுபஹான் அல்லா அலமதுல்லாவோடு முடித்துக் கொள்வது கிடையாது விக்ரி என்பது பறந்துபட்ட பொருள் கொண்ட ஒரு வார்த்தை நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலேயும் வீட்டினுடைய ஒவ்வொரு நிமிடங்களிலேயும் அல்லாஹனுடைய நினைப்பு அல்லாஹனுடைய வழிகாட்டுதல் இறை மார்க்கும் சொல்லுகின்ற வரையறைகள் பேணப்படுகின்ற பொழுது அந்த வீடு இறைவனுடைய அருளால் இறைவனுடைய சிக்கிற்களால் நிறைந்த வீடாக மாறும் இறைவனுடைய திக்கிறுகள் ஒரு வீட்டிலே நிறைந்து விட்டாலே அல்லாஹனுடைய அருள் இறங்க ஆரம்பித்து விடுகிறது இறைவனுடைய அருளினால் மட்டும்தான் மன அமைதிக்கான இடமாக நம்முடைய வீட்டை நாம் மாற்றி கொள்ள முடியும் கஷ்டப்பட்டு உழைக்கின்றோம் சிரமப்படுகின்றோம் பொருளாதாரத்தை ஈட்டுகிறோம் குடும்பத்தை பிரிந்திருக்கிறோம் சொந்த ஊரை பிரிந்திருக்கின்றோம் பல சந்தோஷங்களை இழக்கின்றோம் எல்லாவற்றுக்குமான பயன் நாம் விரும்பிய அடிப்படையிலேயே நமக்கு கிடைக்கணும்னா நம்ம வீடு இறைவனுடைய அருள் நிறைந்த வீடாக மாறும் அதற்கு என்ன வழி மார்க்கும் சொல்லுகிறார் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் வீட்டிற்கு முதல் படி எடுத்து வைக்கின்ற பொழுதே முதல் அடி எடுத்து வைக்கின்ற பொழுதே அந்த வழிகாட்டலை துவக்குகிறார் உங்களுடைய வீடுகளுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சா ஃபசல்லிமோ அலா அன்புசிக்கும் உங்களுக்கு நீங்களே சலாம் முதலில் சொல்லுங்க வீட்டுக்குள்ள போறதா இருந்தா சலாமை சொல்லி துவக்குங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறார் நம்முடைய வீடுகளுக்குள்ள போறோம்னா பெரும்பாலும் நமக்கு தெரிந்தவர்களிடத்துல நம்ம சலாம் சொல்லி விடுகின்றோம் மற்றவர்களிடத்திலே சலாம் சொல்லி விடுகிறோம் மற்றவர்களுடைய வீட்டுக்குள்ளே போகும் பொழுது கூட சலாம் சொல்லி விடுகிறோம் ஆனா நம்ம வீட்டுக்கு உள்ளே போகும் பொழுது நம்ம இடத்துல சலாம் சொல்லுகிற பழக்கம் இருக்கிறதா என்று கேட்டால் பெரும்பான்மையானவர்களிடத்தில் அந்த பழக்கம் கிடையாது சலாம்னா என்ன அல்லாஹனுடைய அருளை தேடுறதானே அசலாம் அழைக்கும் அல்லாஹ் ஆலமின் உங்கள் மீது புரியட்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம் மற்றவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை தெரிந்தவர்களுக்காக செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை தெரியாதவர்களுக்காக செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை மற்றவர் வீடுகளில் நுழையும் பொழுது செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை நம்முடைய வீட்டுக்கு வேண்டாமா நம்முடைய வீட்டுக்கு இந்த இறைவனுடைய அருளை உரித்தானதாக ஆக்க வேண்டாமா அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் வீட்ல யாருமே இல்லை உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிங்க உங்களுக்கு அல்லாஹுடைய அருள் வேணும்தானே அல்லாஹுடைய அருளுக்கு பாத்திரமான இடமாக உங்களுடைய வீடு மாறணும் தானே உங்கள் மீது இறைவனுடைய அருள் ஏற்படணும் தானே அப்போ உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லி கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் நுழைஞ்சாலே உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லி நுழையுங்கள் அப்ப சலாமின் மூலமாக நாம உள் வீட்டுக்குள்ளே நுழைகின்ற முதல் எடி எடுத்து வைக்கின்ற அடியே சலாமை கொண்டு முடியுங்கள் ஒவ்வொரு முறை நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதும் சலாம் சொன்னோம்னா இறைவா அருளை ஏற்படுத்து அமைதியை ஏற்படுத்து என்று கேட்கின்றோம் அப்போ வீட்டுக்குள்ளே இறைவனுடைய அருள் ஏற்படுவதற்கு அமைதி ஏற்படுவதற்கு இதை ஒரு வழியாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறார் நபிகள் நாயகம் சல்லல்லாஹிசலம் அவர்கள் இன்னொரு முறையும் சொன்னாங்க முஸ்லீம்களே பதிவு செய்யப்பட்ட செய்தி அல்லாஹுடைய அவர்கள் சொல்கிறாங்க உங்களுடைய வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா ஃபதுக்குர் இஸ்மல்லா அல்லாஹுனுடைய பெயரை சொல்லி நுழைங்கள் பிஸ்மில்லான்னு சொல்லி நுழைங்க வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது எப்படி சொல்வது ஒரு மார்க்க வழிகாட்டலோ அதுபோல பிஸ்மில்லா என்று சொல்வதும் மார்க்க வழிகாட்டல் பிஸ்மில்லா என்று சொல்லி நுழையுங்கள் இப்படி சொல்லும் பொழுது என்ன நிலைமை ஏற்படும்னா ஒருத்தர் சொல்லி நுழையும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய செய்தானிய கூட்டத்தான் செய்த தன்னுடைய செய்தானிய தோழர்களுக்கு சொல்வானா பலாம் அபித்தலக்கும் இந்த வீட்டில் நமக்கு இன்னமே இடம் கிடையாது வீட்டினுடைய உரிமையாளன் சலாம் சொல்லி உள்ள வந்துட்டா அல்லாஹனுடைய பெயரை சொல்லிட்டா இன்னமும் நம்மளுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாதுன்னு சொல்லி அந்த செய்தான் அந்த வீட்டை விட்டு விரண்டோடுகிறான் இது ஒரு மானசீகமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் செய்தான் என்பவன் ரத்த நாளங்களில் கூட ஓடிக்கொண்டுதான் தான் இருக்கிறான் ஆனால் அந்த இறைவனுடைய பெயரை கொண்டு வீட்டிற்குள்ளே நுழையும் பொழுது ஷைத்தானிய காரியங்கள் ஷைத்தானிய சிந்தனைகள் தூரமாகுவதற்கு ஒரு வழிவகையாக நபிகள் நாயகம் சலல்லாஹுலே சிலமுருகர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள் இன்றைக்கு பாருங்க வீடுகளில் முஸ்லீம் வீடுகளில் திருமறை குரான் ஒழிப்பது கிடையாது தொழுகை நிறைவேற்றப்படுவது கிடையாது சினிமா காட்சிகளும் சீரியல் காட்சிகளும் இசை நிகழ்ச்சிகளும் பாடல்களும் தான் அதிகமாக தெரு முனைவரை கேட்டு அப்ப இதுவெல்லாம் எப்படி இறைவனுடைய அருளை நம்முடைய வீடுகளில் ஏற்படுத்தும் அல்லாஹனுடைய அருள் இல்லை என்றால் வீட்டில் நிம்மதியா இருக்க முடியுமா என்னதான் நம்ம காசு சம்பாதிச்சாலும் எவ்வளவு விசாரமாக வீட்டை கட்டினாலும் எவ்வளவு அலங்காரமாக கட்டினாலும் பிற மனிதர்கள் முக்கின் நுணையிலே விரல் வைக்கக்கூடிய வகையில் நம்முடைய வீடுகள் அமைந்தாலும் கூட அல்லாஹூனுடைய அருள் மட்டும் அந்த வீட்டில் இல்லைன்னா எந்த ஒரு நிம்மதியும் நமக்கு இருக்காது ஒரு பொம்மை போல இருக்க வேண்டியதான் மன நெருக்கடியோடு இருக்க வேண்டியதான் நம்முடைய மனைவிடத்திலே நிம்மதி எதிர்பார்க்க முடியாது நம்முடைய பிள்ளைகள் இடத்திலே நிம்மதி எதிர்பார்க்க முடியாது நம்முடைய வீடு மார்க்க வழிகாட்டலை மீறி சென்று கொண்டிருக்கும் இதற்காகவா உழைத்தேன் இதற்காகவா கஷ்டப்பட்டேன் பல நாள் பட்டினி கடந்தன குடும்பத்தை பிரிஞ்சிருந்தன என்று கடைசி காலம் வரையும் கூட கண்ணீர் சிந்தி கொண்டிருக்க வேண்டியதுதான் அப்ப நாம நினைச்ச மாதிரி நம்முடைய வீடு நிம்மதிக்குரியதா இருக்கணும்னா இந்த மார்க்க வழிகாட்டலை எல்லாம் பேணி அருள் இல்லமாக நம்முடைய இல்லம் மாறுவதற்கு இதையெல்லாம் பேணக்கூடியவர்களாக நாம வழிகாட்டல்களை கொடுக்கணும் அப்போ பிஸ்மில்லா என்று சொல்லும் பொழுது ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு தூரமாகிறான் என்று நபிகள் நாயகம் சல்லாஹ் அலி செல்லமுங்க சொல்கிறாங்க அப்போ இதெல்லாம் நாம் நம்முடைய வீடுகளில் பேண வேண்டிய விஷயம் அடுத்ததாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க லா தஜு புயூத்தக்கும் குபூரா உங்களுடைய வீடுகளை நீங்கள் மன்னரைகளாக ஆக்கி கொள்ளாதீர்கள் இந்த விஷயத்தை சொல்ல ரெண்டு காரியத்துக்காக சொல்கிறாங்க உங்களுடைய வீடுகளை மன்னரைகளாக ஆக்கி கொள்ளாதீர்கள் என்று சொல்லிவிட்டு இரண்டு காரியங்களை ரசுல்லா முன்னிறைப்படுத்துறாங்க முதல்ல வீடுகளை மன்னரைகளாக ஆக்கிக்காதீங்கன்னா என்ன அர்த்தம் ஒரு கபரு குழி ஒரு மன்னரை எப்படி அருளை இழந்து காணப்படுமோ அது மாதிரி உங்க வீடு ஆகிட வேணாம் ஒரு கபருங்கிறது என்ன அல்லாஹ் உன்னுடைய அருள் இழந்த இடம் அது மாதிரி உங்க வீடு ஆக்கிடாதீங்க என்ன செய்யணும் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் குரானை ஓதுங்கள் மாறு ரசுல்லா கற்றுத்தராங்க குரானை உங்களுடைய வீடுகளிலே ஓதுங்கள் ஏனென்றால் என் சூரத்துல் பக்கரா சூரத்துல் பக்கரா எந்த வீட்டில் ஓதப்படுகிறதோ அதிலிருந்து விரண்டோடுகிறான் திருமறை குரானை வீட்டில் எடுத்து வச்சு ஓதுங்க அந்த குரானை ஓதுகின்ற பழக்கத்தை வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரு இடத்திலேயும் கொண்டு திருமறை குரானை ஓதுகிற பொழுது நாம் நன்மைகளையும் அடைந்து கொள்ளலாம் திருமறை குரானுடைய கருத்துக்களை உள்வாங்குகிற பொழுது இரையச்சத்தையும் பெற்றுவிடலாம் அவை இறையச்சத்தையும் நன்மையையும் அதிகமாக அடைவதற்கான வழியாக இருக்கிற குரான் ஒவ்வொரு நாளும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களாலும் அந்த வீட்டில் நிறைவேற்றப்படுகிறது என்றால் சைத்தானிய காரியங்களுக்கு வேலை இருக்குமா பாவங்களை நோக்கி நம்முடைய பிள்ளை தடம் மாறுவானா மனைவி கட்டுப்பாடற்ற நிலையிலே செல்வார்களா எந்த ஒரு நிலையுமே மார்க்க அடிப்படையில் இருக்கணும்னா அங்க குரான் ஓதப்பட வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறார் குறிப்பாக சூரத்துள் பக்கராவி ஓதுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்றாங்க அப்ப இந்த நிலை இன்றைக்கு எத்தனை வீட்டில் இருக்குது குரானை எடுத்து வச்சு ஓதுற பழக்கம் இன்னைக்கு எத்தனை வீட்டில் இருக்குது ரமலான் மாதத்தில் வேணாம் இருக்கும் ரமலான் மாதத்தில் வேணா குரானை எடுத்து வச்சு ஓதுவாங்க அதுவும் பெண்கள் ஓதுவாங்க ஆண்கள் பள்ளிக்கு போகும் பொழுது நேரம் கிடைச்சா ஓதுவாங்க ஃபோன்லேயே குரான் இருக்கும் ஆனால் ஓதுவதற்கான நேரத்தை ஒதுக்குவது கிடையாது அப்போ வீட்டில் தினந்தோறும் குரானை எடுத்து வைத்து ஓதுகின்ற பழக்கம் ஒவ்வொரு முஸ்லீம் வீடுகளிலேயும் இருக்கின்ற பொழுதே அது அல்லாஹனுடைய அருளை அந்த வீட்டிற்கு பெற்றுத்தரும் அதுதான் அல்லாஹுக்கு பிடித்தமான வீடாக நம்முடைய வீடுகளை மாற்றும் என்பதை அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்கிறாங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்ல சொல்கிறாங்க லா சொல்றாங்கல்லா தஜாலுக்கும் குபூரா உங்களுடைய வீடுகளை நீங்கள் மன்னரைகளாக ஆக்கி கொள்ளாதீர்கள் ஏனென்றால் உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் தொழுங்கள் உங்களுடைய தொழுகைகளில் சிலவற்றை உங்களுடைய வீடுகளில் ஆக்குங்க வீடுகளில் தொழுகைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் வீடுகள் என்பது மன்னரைகளாக ஆகிவிடக்கூடாது கூடாது மன்னரைகள் தான் தொழுவதற்கு தடுக்கப்பட்ட இடம் அது போன்ற உங்களுடைய வீடுகளை நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் தொழுவதற்கு தடுக்கப்பட்ட இடத்தைப் போல உங்களுடைய வீடை ஆக்கிக்காதீங்க உங்களுடைய வீடுகளில் தொழு உங்கள் தொழுகை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹுடைய அவர்கள் சொல்றாங்க ஆண்களை பொறுத்தவரையிலே கடமையான தொழுகைகளை பள்ளிவாசலில் தான் நிறைவேற்ற வேண்டும் சுண்ணத்தான தொழுகைகளை பொறுத்தவரையில வீட்டில் நிறைவேற்றுவது சிறந்ததுங்கிறாங்க ரசுல்லா பெண்கள் வீட்டில் தொழுவது சிறந்தது ஆண்களை பொறுத்தவரையில கடமையான தொழுகைகளை பள்ளிவாசலிலையும் சுண்ணத்தான தொழுகைகளை வீடுகளிலையும் தொழுவணும் ரசுல்லா சொல்றாங்க ஒரு மனிதனுடைய தொழுகையில் மிகச்சிறந்தது என்பது மக்தூபா கடமையான தொழுகை தவிர மற்றவைகளை தன்னுடைய வீட்டில் தொழுவதான் என்று சொல்ல சொல்கிறாங்க அப்ப நம்முடைய வீட்டில் தொழுகை உபரியான தொழுகைகள் சுண்ணத்தான தொழுகைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது இந்த செய்தியிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது இதில் ரெண்டு நன்மையை நம்ம பெறலாம் ஒன்னு என்னன்னா நாம் அல்லாஹனுடைய நன்மையை நம்முடைய வீட்டில் பெற்று இறைவனுடைய அருளை பெறுவதற்கு அது ஒரு காரணமாக அமையும் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தொழுறதே கிடையாது தொழுகைங்கிற வாடையை நம்முடைய வீட்டில் இல்லைன்னா அதை பார்த்து வளர்கிற பிள்ளை எப்படி வளரும் அவனுக்கு தொழுகைனா என்னென்னே தெரியாது கடைசியில் அவன் வளர்ந்து ஒரு டீனேஜ் பருவத்தை பதின்ம பருவத்தை அடையும் பொழுது நீ தொழுடா தொழுடான்னு சொன்னால் அவனுக்கு தான் தெரியலையே சின்ன வயசிலிருந்து பார்த்ததில்லை சிறிய வயதிலிருந்து தினந்தோறும் அன்றாடம் தொழுகையினுடைய காட்சியை தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய தகப்பனாரோடு தன்னுடைய தாயோடு அந்த காட்சியை பார்த்து ஒரு பிள்ளை வளர்கிறான் என்றால் அது அவனுடைய வாழ்க்கை ஓட்டமாக மாறி இருக்கும் ஆமாம் தினந்தோறும் செய்யக்கூடிய காரியம் தினமும் சாப்பிட்றான் எப்படி சாப்பிட்றா தினமும் ஒவ்வொரு வேலைகளையும் நாம் செய்யக்கூடிய காரியங்களையும் பார்த்து பார்த்து கவனித்து செய்யக்கூடிய பிள்ளைகள் நாம் தொழுகையே வீட்டில் நிறைவேற்றுறது இல்லைன்னா அது எப்படி அவனுடைய வாழ்க்கை பழக்கமாக மாறும் வாழ்க்கை பழக்கமாக மாறவில்லை என்றால் அவனுக்கு நீங்கள் சொல்லும் பொழுது பாரமானதாகத்தான் இருக்கும் கஷ்டமானதாக தான் இருக்கும் என்னடா தொலை சொல்கிறாங்கன்னு நினப்பான் ஏன் அவன் சின்ன வயசுலேருந்து இருந்து பார்த்ததே இல்லை தொழுகையை சின்ன வயசுலேருந்து தொழுகைனா என்னென்னே தெரியாம வளர்ந்துட்டான் தொழுகை என்பது வாழ்க்கையினுடைய ஓட்டமாக அவன் கண்டுகொள்ளவே இல்லை என்கின்ற பொழுது அது ஒரு பாரமான காரியமாக மாறிவிடும் அப்ப வீடுகளில் தொழுகை நிறைவேற்றுகின்ற பொழுது இறைவனுடைய அருளையும் பெற முடியும் நம்முடைய சந்ததியினருக்கு தொழுகை என்பது ஒரு வாழ்க்கை பழக்கம் தினந்தோறும் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு காரியம் என்பதை அவர்களுக்கு நாம் செயலின் மூலமாக பாடம் நடத்துகின்ற ஒரு பாடமாக மாறிவிடும் அப்ப இதுவும் நம்முடைய வாழ்க்கையில கவனிக்க வேண்டிய விஷயம் தொழுகை என்பது வீடுகளில் நிறைவேற்றப்பட வேண்டும் அடசுல்லா சொல்றாங்க நீங்கள் தொழு உங்கள் வீட்டுல ஹைரா அல்லாஹ் உங்களுடைய தொழுகையின் மூலமாக உங்களுடைய வீட்டில் நன்மையை ஏற்படுத்துவான் என்று சொல்றாங்க அப்போ நம்முடைய வீட்டில் நன்மை ஏற்படணும்னா இறைவனுடைய அருளை பெறணும்னா அதற்கு தொழுகை என்பது வீட்டில் அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது இப்போ இன்னொரு இடத்துல சொன்னாங்க தம்பதியராக சேர்ந்து தொழுகை நிறைவேற்றுறாங்களே அதுக்களப்பெரிய நன்மை கணவனும் மனைவியும் சேர்ந்து வீட்டிலே ஜமாத்தாக தொழுகிற பொழுது அதற்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்பது அளப்பெரியது மற்ற காரியங்களில் சேர்ந்து உட்கார்ந்து தீமையான காரியங்களை ஒரு டிவி பார்க்கறதுல ஈடுபடுவாங்க ஆனால் தொழுகை என்பது இருவரும் சேர்ந்து ஜமாத்தாக இன்றைக்கு நடைபெறுகிறதா என்று கேட்டால் இன்றைக்கு அப்படியான காட்சியை பார்க்க முடியும் கிடையாது ரசூல்லா சொல்றாங்க மனிஸ்தைக்கல எந்த ஒரு மனிதன் தானும் எழுந்து வாய்க்கல் இம்ரா தகு தன்னுடைய மனைவியையும் எழுப்பி இருவரும் சேர்ந்து ஜமாத்தாக தொழுகிறார்களோ குத்திபாம் என அவ்விருவரும் இறைவன் சொல்லுகின்ற அல்லாஹவை அதிகம் நினைவு கூறுகிற பெண்கள் அல்லாஹவின் அதிகம் நினைவு கூறுகிற ஆண்களுடைய பட்டியலிலே அவ்விருவரும் பதிவு செய்யப்படுகிறார்கள் குரானில் அல்லாஹ் ஒரு வசனத்தை நிறைய கேள்விப்பட்டதா இன்னல் வல் முஸ்லீமீனி முஸ்லிமான ஆண்கள் முஸ்லிமான பெண்கள் மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள் அதிகம் தொழக்கூடிய ஆண்கள் தொழக்கூடிய பெண்கள் தர்மம் செய்யக்கூடிய ஆண்கள் தர்மம் செய்யக்கூடிய பெண்கள் இறைவனை அஞ்சக்கூடிய ஆண்கள் இறைவனை அஞ்சக்கூடிய பெண்கள்னு ஒரு பெரிய பட்டியலை அல்லாஹ் சொல்லுவான் அதுல ஒரு இடத்தில் இறைவன் சொல்லுகிறான் கசீரா அல்லாஹை அதிகம் நினைவு கூறக்கூடிய ஆண்கள் அல்லாஹை அதிகம் நினைவு கூறக்கூடிய பெண்கள் இந்த பட்டியல் லைவர்களுக்கு அல்லாஹனுடைய மன்னிப்பு கிடைக்கும் மகத்தான கூலி கிடைக்கும் இந்த பட்டியலில் யார் இணைக்கப்படுவார்களா எந்த தம்பதி எழுந்து ஒரு கணவர் எழுந்து தன்னுடைய மனைவியையும் எழுப்பிவிட்டு இருவரும் ஜமாத்தாக சேர்ந்து தொழுகிறார்களோ அவர்களுக்கு பதியப்படும் ரபிகள் நாயகம் செலாஹு சிலமர்கள் இதை கடைபிடிப்பார்கள் அல்லாஹுடைய தூதரவர்கள் இரவு தொழுகை தன்னுடைய வீட்டில் தொழுவாங்க தொழுது விட்டு வித்துரு தொழுகின்ற பொழுது உறங்கி கொண்டிருக்கின்ற அவர்களை எழுப்பி விடுவார்களாம் கூமி ஆயிஷா ஆயிஷாவை எழுந்தறிங்க பௌத்திரி வாங்க வித்துரு தொழலாம் வித்துரு தொழுங்கும் அப்ப வித்துரு தொழுகும் பொழுது இருவரும் சேர்ந்து தொழுது இருக்கிறார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹீசலம் அவர்கள் அவர்களுடைய வீட்டில் ஒன்றும் கிடையாது ஒரு ஒருவர் தொழுதால் இன்னொருவரால் படுத்து நிம்மதியாக உறங்க முடியாது அப்படியான குறுகிய இடம் வீட்டில் விளக்கு கிடையாது வீட்டில் நல்ல உணவு கிடையாது இரண்டு மாதங்களாகியும் அடுப்பறிந்தது கிடையாது சாப்பாடுக்கு வழி இல்லாமல் தான் அவர்களுடைய வாழ்க்கையை ஓட்டும் ஓடியது அவர்களுடைய வாழ்க்கை என்பது ப ப் பசியிலேயும் பட்டினியிலேயும் தான் இருந்தது ஆனால் அந்த பசியும் பட்டினியும் ஏழ்மையும் கூட அவர்களுக்கு நிம்மதியை தந்தது என்றால் அந்த வீடு இறைவனுடைய அருள் நிறைந்த வீடாக மாறியது ஒரு ஒரு தொழுகின்ற இடம் அளவுக்கு தான் வீ மொத்த வீடே இருக்கும் ஆனால் அந்த வீடு விசாலமான மனநிறைவோடு அல்லாஹனுடைய தூதரவர்களுக்கு இருந்தது என்றால் அந்த வீட்டில் அல்லாஹனுடைய அருளை பெறுவதற்கு என்னென்ன வழிமுறைகளை நபிகள் நாயகம் நமக்கு தந்தார்களோ அதை செயல் வடிவம் கொடுத்து காட்டினார்கள் ஆனால் நாம் இன்றைக்கு விசாலமாக பெரும் பெரும் வீடுகளை கட்டியிருக்கிறோம் வீட்டில் நிம்மதியாக இல்லைன்னு புலம்புறோம் எல்லா வசதிகளும் இருக்குது இன்றைக்கி வீட்டில் எல்லா பஞ்சு மெத்தைகள் இருக்கிறது ஆனால் நிம்மதியாக தூக்கம் வரலை பெரிய கட்டில் வாங்கி போட்டு கிங் சைஸ் கட்டுல நல்ல பஞ்சு மெத்த உட்கார்ந்தா அப்படியே அமுகுது எல்லாம் அவ்வளவு சுகபோகமா இருக்குது ஏசி இருக்குது எல்லாம் இருக்குது வரலையே ஏன் அல்ல அருள் வீட்டில் இல்லை இறைவனுடைய அருளை அருள் மறக்கடிக்கப்படுகிறது இறைவனுடைய நினைவு மறக்கடிக்கப்படுகிறது அப்போது என்ன கஷ்டப்பட்டு நாம கட்டியிருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு பயன் இல்லாமல் போய்விடுகிறார் அப்ப நம்முடைய வீடுகள் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றால் மட்டும்தான் நிம்மதி தருகின்ற இடங்களாக நமக்கு இருக்கும் அப்படியாக நிம்மதி தருகின்ற இடங்களாக நம்முடைய வீடுகள் மாறுவதற்கு நம்முடைய வீடுகளில் இறை நினைவை பேணுவதற்கு நாம் இருக்கின்ற காலகட்டத்திலேயே நம்முடைய குடும்பத்தாருக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்போதுதான் நாம் நினைத்தது நம்முடைய உழைப்புக்கு நம்முடைய கஷ்டத்திற்கான ஒரு பிரதிபலனை அல்லாஹ் நமக்கு வழங்குவான் அல்லாஹ் அருள் செய்வானாக வாக்ருதாவான இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்